அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இலகுவான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாளைக்கு ஃபஜ்ர்லேருந்து நீங்கள் இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க. காலை வேளையில் மட்டும் நீங்கள் இதை இருபத்தி ஐந்து முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. உங்களுக்கு எந்த காரியத்தில் எல்லாமே அல்லாஹ்வினுடைய உதவி தேவையோ கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு அன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு உதவியை கொடுத்துருவான். அது எப்படிப்பட்ட ஒரு பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, ஏன்னா அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா நமக்கு அது இலகுவாக கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த காரியமெல்லாம் உங்களுக்கு இலகுவாக நடக்கணுமோ, எந்த விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கணுமோ, இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் இருபத்தி ஐந்து முறை ஓதுங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, உன் சுர்னா ஃப இன்னக ஹைருன் நாசிரீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீயே உதவி செய்பவர்களில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றாய். இந்த ஒரு அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருக்கு இருபத்தி ஐந்து முறை நீங்கள் ஓதுங்க. அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் இருபத்தி ஐந்து முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. ஏன்னா நம்முடைய நிறைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு இது போன்ற இலகுவான இன்னும் சக்தி மிகுந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு உடனடியாக கபூலாகும். எனவே நம்முடைய அத்தனை தேவைகளுக்குமே அல்லாஹ்வினுடைய உதவி இருந்தால் மட்டும்தான், அவன் நாடனா மட்டும்தான் நமக்கு அது நடக்கும், அது நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு தேவைகளுமே நிறைவேற நமக்கு அல்லாஹ் ஒவ்வொரு காரியத்திலுமே உதவி செய்ய இந்த திக்ரை நம்ம ஓதிக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மூன்று நாட்கள் காலை வேளையில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த மூன்று நாட்களுக்கு இடையில எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு, எந்த விஷயத்துல எல்லாமே அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளுமே இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. காலையில் நீங்கள் ஓதித்தீங்க அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அல்லாஹ்வே நேரடியாக உதவி செய்வான். ஏன்னா உதவி செய்பவர்களில் நீ தான் மிகச்சிறந்தவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். இன்னும் நீங்கள் எந்த வார்த்தையை கொண்டு அழைச்சாலுமே அந்த வார்த்தை எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்குது, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து ஈமானோட நீங்கள் ஓதனா மட்டும்தான் உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். நம்ம ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதுங்க, ஆனால் ஈமானோட சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நபிமார்கள் எல்லோருமே தனிப்பட்ட ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் அவங்க துவா செஞ்சுருக்காங்க. அவங்க ஓதி அடுத்த நிமிடமே அல்லாஹ்வினுடைய உதவி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க ஒரு முறை தான் ஓதியிருக்காங்க.
ஆனால் அவங்க எந்த அளவுக்கு ஈமானோட ஓதி இருந்தா ஒரு முறைக்கே அல்லாஹ்வினுடைய உதவி உடனே தேடி வந்திருக்கு அப்படின்னா நம்ம அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், அதை தான் நம்ம கவனிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எத்தனை முறை ஓதுறோம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஈமானோட ஓதுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் எந்த திக்ரு செஞ்சாலுமே அதனுடைய தன்மை என்ன, அதில் என்ன பொருள் சொல்லப்படுது, அந்த பொருளுக்குரியவன் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ரப்பே, இந்த பொருளுக்கு உரியவன் நீதான், இதன் மீது சக்தி பெற்றவன் நீதான் அப்படின்னு எல்லா பொறுப்பையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படைங்க. எல்லாமே நீதான்னு சொல்லுங்க, வேறு எந்த சக்தியும் இல்லைன்னு சொல்லுங்க. அல்லாஹ் தாலா எப்படி நம்முடைய துவாக்களை கபூல் செய்யாமல் இருப்பான்? ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், இன்னும் கிருபையாளன், இன்னும் துவாக்களுக்கு பதில் தரக்கூடியவன், இன்னும் இரக்கமானவன். நம் மீது அல்லாஹ் எப்போதுமே இரக்கத்தோடு தான் இருப்பான். நம்ம அதை உணர்ந்து நம்ம ஓதணும் அப்படின்னா உடனே அல்லாஹ் பதில் கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஃபஜருக்கு அல்லது காலை வேளையில் நீங்கள் இருபத்தி ஐந்து முறை நீங்கள் ஓதிட்டு உணர்ந்து நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. எந்தெந்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. எதையுமே நீங்கள் விட்டு வைக்காதீங்க. துவாக்கள் கேட்குறதுல எந்த குறையுமே நீங்கள் வைக்காதீங்க. உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு ஒரு நாளாவது கண்டிப்பாக அதை நமக்கு கொடுத்துருவான். எனவே இந்த ஒரு திக்ரானது மிகச் சிறப்புடையது. ஏன்னா நம்ம எல்லோருமே தேவையுடையவங்களாக தான் இருக்கோம். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுறது யாருன்னா அல்லாஹ் மட்டும்தான். அவனுடைய உதவியின்றி நமக்கு யாராலும் எந்த உதவியுமே பண்ண முடியாது. எனவே உங்களுக்கு எந்த காரியம் நடக்கணுமோ, அதாவது நான் ஒரு வேலை தேடி போகிறேன், எனக்கு கிடைக்கணும், ஒரு திருமணத்தில் எங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கணும், அல்லது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது நீங்கள் போகிற காரியம் உங்களுக்கு சரியாக நடக்கணும், அல்லது உங்களுக்கு பண தேவை இருக்குது, எனக்கு அல்லாஹால இன்றைக்கே எனக்கு பணத்தில் உதவி செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லது நீங்கள் அமல் செய்யணும், அதில் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, அல்லாஹாலா எனக்கு அந்த அமல்களில் ஆர்வத்தை கொடுக்கணும் அப்படின்னு கூட நீங்கள் கேளுங்க. எந்த உதவினாலும் நீங்கள் கேளுங்க, இந்த வார்த்தை கொண்டு நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இதை ஓதிய அன்றைக்கே உங்களுக்கு அல்லாஹாலா உதவி செஞ்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.